உடனுக்குடன் நேரலையை தொடர்ந்து அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். கிருஷ்ணகிரி ஏ ரெட்டிப்பட்டியில் காவல் ஆய்வாளரின் மண்டை உடைப்பு சம்பவத்தில் பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. கோவில் திருவிழாவின் போது பள்ளி பேருந்தில் பட்டாசு வீசியதை விசாரிக்க சென்ற காவல் ஆய்வாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் இது தொடர்பாக பதிமூன்று பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. காவல் ஆய்வாளரின் மண்டை உடைப்பு சம்பவத்தில் பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது கிருஷ்ணகிரி செய்தியாளர் பிரகாஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பிரகாஷ், சொல்லுங்க, இந்த விவகாரத்தில் பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அவர்கள் யார், எந்த பகுதியை சேர்ந்தவர்?
உமா, கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த ஏ ரெட்டிப்பட்டி கிராமத்துல நேற்று நடைபெற்ற ஆமா இது மாரியம்மன் கோயில் திருவிழாவுல பட்டாசு வெடித்த போது பட்டாசுகள் வந்து அந்த வழியாக பள்ளி குழந்தைகளுடன் சென்ற தனியார் பள்ளி பேருந்துக்குள்ள வந்து விழுந்து வெடித்ததுல பள்ளி குழந்தைகள் வந்து சிலர் வந்து காயமடைந்தனர். இந்த நிலையில காயமடைந்த பள்ளி குழந்தைகள் அருகாமையில் உள்ள ஆனந்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்து உடனடியாக கல்லாவி வட்ட ஆய்வாளர் ஜாஃபர் ஹுசைன் வந்து கல்லாவி ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வந்து விரைந்து சென்று இந்த சம்பவம் குறித்து விசாரணையானது நடத்தி கொண்டிருந்தார். அப்போது ஏ ரெட்டிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த குமரன் என்ற வல்லரசு என்பவர் வந்து காவல் ஆய்வாளரை வந்து தாக்கியதுல அவருக்கு வந்து தலையில் வந்து காயம் ஏற்பட்டு, அதாவது தலை உடைந்து ரத்தமானது வெளியே வந்தது. இந்த நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக இரு வழக்குகள், அதாவது பேருந்தை வந்து சேதப்படுத்தியதாக ஒரு வழக்கும், மேலும் வந்து காவல் ஆய்வாளரை வந்து தாக்கியதாக ஒரு வழக்கு என இரு வழக்குகள் வந்து வந்து பதிவு செய்யப்பட்டு தற்போது இந்த வழக்கு தொடர்பாக குற்றவாளிகள் வந்து பதிமூன்று பேரை வந்து தற்போது கைது செய்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் மேலும் வந்து தலைமறைவாக இருக்கக்கூடிய குற்றவாளிகளை வந்து கைது செய்வதற்காக மூன்று தனிப்படைகள், அதாவது ஊத்தங்கரை டிஎஸ்பி தலைமையில மூன்று தனிப்படைகள் வந்து தற்போது அமைக்கப்பட்டு அந்த தலைமறைவாக இருக்கக்கூடிய அந்த குற்றவாளிகளை தேடும் பணியானது தீவிரமாக நடந்து வருகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.